ரைட்டு. அரசு கலைக்கல்லூரியினுடைய ஆகச்சிறந்த சடுகுடு வீரர் அப்துல் குத்தூஸ் அண்ணன் அவர்கள் இந்த விழா மேடைக்கு வருகின்றிருக்கிறார். அண்ணனை அவர்களை அன்போடு பண்போடு பாசத்தோடு அழைக்கின்றோம். போத்து போத்து விடுங்க ஐயா. என்ன அப்படி போற? ஓரமா விருந்தா நடந்துகிட்டு இருக்கு, ஓரமா போ.
அரசு
ரைட்டு. அரசு கலைக்கல்லூரியினுடைய அற்புதமான கபடி வீரர் அப்துல் குத்தூஸ் அவர்களுக்கு விழா கமிட்டி பொன்னாடை போர்த்தி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அதை வந்து தாய்லாந்து வரைக்கும் கொண்டு போயிருச்சு அந்த காட்சியை. இன்னைக்கு நம்ம தமிழ் நடிகை தாய்லாந்துல திரிஷா இருக்கிறாங்க, அங்கிருந்து பார்த்துட்டு இருக்காங்க அந்த கபடி மேட்சை. ரைட்டு. தலை சிறந்த சடுகுடு வீரர் நந்து அவர்களுக்கு, அருமையண்ணன் காவல்துறை நந்தகுமார் அவர்களுக்கு விழா கமிட்டி பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கிறது. விளையாட்டிலே சிறந்த இடத்தையும் பெற்ற ஒரு மனிதர். விட்டுருங்க விட்டுருங்க, ஆளு எங்க ஆ இருக்காரா? ரைட். கமிட்டி துண்டை போத்தி போத்தி உள்ளேயே வாங்கி வைக்குது போய். என்ன நினைச்சேன் நான், என்ன நினைச்சேன், கோட்டுக்குள்ள என்ன நீயும் தள்ள நினைச்சேன். அடே மெதுவா விளாண்டு தஞ்சாவூர் மண்ணி எடுத்து அடே அப்பா, அந்த தேக்குனா மாதிரியா ஒரு தேக்கு அது நடுவுல இருக்கான் பாரு. ஆளை பார்த்தா அப்படி தெரியல, புடிய பார்த்தா அடே அப்பா என்னையா அது? ஒன்னா நம்பரு, நீ புடியிலையும் ஒன்னா நம்பர் தான். கச்சரிசி கொத்து மல்லி நல்ல நல்ல தாண்டாரு அடே அப்பா. கபடி கதையா தலை சிறந்த நடன இயக்குநர்கள்லாம் இருக்கியா? ஆய் ஆ ஆ ஆ சிறந்த புடி. தஞ்சைக்கு தஞ்சை சலித்த ஒரு மாவட்டம் இல்லை என்பதை களத்தில் நின்று அற்புதமாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய இரு அணி வீரர்களுக்கும் வாழவந்தாங்கோட்டை அணியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
சோரக்குடிப்பட்டி அணியினர் எட்டு புள்ளிகளையும் பேனா பேனா எழுதுறையா சார், கோச்சுக்காதீங்க, பேனா எழுதுறையா. ஆடா ஒன்னா நம்பரு ரைட்டு. சிறப்பு பரிசு வழங்கிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தங்க நாயகன் பொறியியல் முடித்திருக்கக்கூடிய எழில் நகரை சேர்ந்த அண்ணன் சரண்குமார் அவர்களை ஐயாயிரம் ரொக்க பரிசு வழங்கிய அருமை அண்ணன் சரண்குமார் அவர்களை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் விழா கமிட்டியின் சார்பாக அழைக்கின்றோம். எங்களுக்காக இந்த வலையொலி நேரலையை அன்பளிப்பாக வழங்கிய தெய்வீக திருமகனார் அறக்கட்டளையுடைய தலைவர் கீழமங்காவனம் we are M brothers அருமை அண்ணன் we are M என்கிற வீரமணி அவர்களை ஆறாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு தந்து வழங்கியிருக்கிறார். அண்ணனை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் வருகிற வரவேற்கின்றோம். சபாஷ்ரா காலு காஷ்மீர், கை ரஷ்யா, அடி அப்பா. யாராவது இருமுறது ஏழு லைன் நம்பர் மிராசு ஹரி கீழே உட்கார மாதிரி விழா கமிட்டி அறிவிப்பு. கடையக்குடி ரெண்டு, சொரக்குடிப்பட்டி பத்து. ம் உருட்டுறாய் உருட்டுறாய் உருட்டுறா பெருமாளே, உருட்டுறா பெருமாளே. ஆக சிறந்த ஆளுமை அன்பு அண்ணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அண்ணனின் சேவை இந்த வாழவந்தான் கோட்டைக்கு என்னாலும் தேவை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆக சிறந்த இரு ஆளுமைகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம். விசில் அடிச்சு நல்லா ஆரவாரப்படுத்துங்கய்யா, ஜோரா விளையாடுறாங்க. என்னமோ கரகாட்டக்காரி ஆடும் போது மட்டும் விசில் அப்படியே கிழிச்சுக்கிட்டு வருமே அப்படியா. நாட்டிற்கே பாரம்பரிய விளையாட்டியா. எவ்வளவு பெரிய வீரத்தை சொல்லி கொடுத்த விளையாட்டு தெரியுமா? ஒருத்தனை தொட போனாலும் ஒத்தையாதான் போகணும். அதே மாதிரி ஒருத்தன் நம்மளை தொட வந்தாலும் கொத்தானதான் அவனை அடிக்கணும். அந்த பாரம்பரியம் சொல்லி கொடுத்த கபடியா அது. கபடியே ஒரு இந்தி சொல்லுதேன்.
அண்ணே உருட்டுது உருட்டுது மிரட்டுது விரட்டுது திரட்டுது. அடே அப்பா, நெஞ்சு கொண்டவர் நேர்த்தியான வீரர் இவர், இவரை பிடிக்கும் ஆளு அங்கே பாரு தூணு. அடே அப்பா, சிறப்பியா சிறப்பியா. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிறது இங்கதான்ப்பா. ஒன்னா நம்பர் கொக்கு புடியனை பிடிக்கிறா ஐயா. அடே அப்பா. மூணு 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 ஒரு மூணு. ஆ பெரியம்மாவோட தொட்டுட்டீங்க அங்க பின்னாடி. ஹரி நல்லா விளக்கணைய கண்ணில் ஊத்திட்டு பாப்பியாமியா கமிட்டி சொல்லுதியோ. ஆ ரைட். நடுவரிடம் மேல்முறையீட்டை வழங்கிடாத நடுவர், மகத்தான நடுவர், மணி நடுவர்.
ஓ மணி பேர் சொல்லிட்டு வந்தியா? சொல்ற மாதிரி சொல்றேன், சொல்லிடு அப்படின்னியோ.
ஆட்டத்துல என்ன வேகம் இல்லையா? சொரக்குடிப்பட்டி அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் கடையக்குடி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி ஸ்கோர் சொல்லுங்க.
எப்பா அங்கிட்டு தண்ணி எல்லாம் குடிக்கிறாப்பா, இங்கிட்டு ஒரு சக்கை கொடுத்து தண்ணி குடிக்க விடுங்கய்யா. சார் கடையக்குடி ரெண்டு, சொரக்குடிப்பட்டி பதினான்கு. வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, கைய நல்லா தான் குலுக்குங்கண்ணா. அடே அப்பா, எங்க தட்டவும் மாட்டாங்க, விசில் அடிக்க மாட்டாங்க. பொம்பளை புள்ள சிரிச்சிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாம இருக்கிறாங்க. நல்லா விசில் அடிச்சு உற்சாகப்படுத்துங்க வீரர்களை. எப்பேற்பட்ட ஆளுமை களத்துக்குள்ள நிக்கிறாரு பாரியா. கபடிக்கினே அப்படியே ரத்த வெறி பிடிச்ச தளபதி விஜய் உருவாக்குன படம் கில்லி. அந்த தலைவரை பின்பற்றக்கூடிய ஆக சிறந்த ஆளுமை களத்துக்குள்ள இருக்காரு.
ஆ ரெண்டா ஒன்னா ஒன்னா ரெண்டா. நடுவுல தான் நல்லா ஆடுது மூணு, இங்க வந்து வந்து கூப்பிடுது ஒன்னு. மடங்கி புடி மத்தத புடி விடாத. என்ன உடுப்ப முக்கு நமக்குற அடே அப்பா. ரெடியா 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 ட்ரெயின் உள்ள வந்துருக்கு. ரெடியா விசில் ஊதுதுமே இப்படி ஆள. கடைய குடியா சொரக்குடி பட்டியா? என்ன கத்துற புள்ள பயப்படுதுல்ல. வாழ வந்தாங்கோட்டைக்கு நீங்க வந்து பாருங்கோ, இங்க வாலிபரின் கபடி ஆட்டம் நடக்கும் பாருங்கோ. அண்ணன் நந்தகுமார் நல்லா விளையாடும் டீமு தானுங்கோ. என்ன அப்படி போயிட்ட? அண்ணன் நந்தகுமார் காவல்துறை அண்ணன் நந்தகுமார் நல்லா விளையாடும் ஊரு தானுங்கோ. பக்கத்திலே சரண் அண்ணன் இருக்கார் பாருங்கோ. யாண்டா அந்த மாதிரி சொல்லி வச்சு எங்க வேண்டாம் வேற. அந்த அண்ணன் ஏதோ இங்கிலீஷ் பேசுறாரு, ஒரு ஹிந்தி பேசுறாரு. ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடங்கள். இந்த மாதிரி ரெண்டு நடுவரை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லையா. சிரிச்ச முகத்தோட நிக்கிறாங்கய்யா.
இதற்கு அடுத்த கட்டமான இதற்கு அடுத்த கட்டமாக ஜோதி நினைவாக யுஎம்எஸ்சி துவாக்குடி குட்லக் குளித்தலை இரு அணிகளும் ரெடியா இருங்கப்பா.
சொரக்குடிப்பட்டி அணியினர் பது சொரக்குடி
அடுத்த ரவுண்டு உங்களுக்கு.
சொரக்குடிப்பட்டி அணியினர் பதினாறு புள்ளிகளையும் கடையக்குடி அணியினர் ஐந்து புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அதற்கு
சிறப்பு பரிசு ஆறாயிரம் ரூபாய் ரொக்க பரிசை அள்ளி தள்ளிய துவாக்குடியினுடைய துணிச்சல் மிகுந்த நாயகன் அருமையனன் பி எஸ் வி புருஷோத்தமன் அவர்களை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் வருகன் வருகின்றான். ஆ
இதற்கு அடுத்த கட்டமாக துவாக்குடி குளித்தலை, அதனைத் தொடர்ந்து பொன்னுரங்கபுரம் ஆணை நகர், அதனைத் தொடர்ந்து பூண்டி தோகூர், அதனை.
தலைவா ஸ்கோர் சொல்லுங்க. சொரக்குடிப்பட்டி எத்தனை? தலைவா ஸ்கோர் சொல்லுங்க. சொரக்குடிப்பட்டி அணியினர் பத்தொன்பது புள்ளிகளையும் கடையக்குடி அணியினர் ஐந்து புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். வராரு மீசக்காரு வாழ வந்தான் கோட்டையோட பாசக்காரு பொழிச்சு நீயும் பாரு. ஆ விட்டுரு விட்டுரு பேசிக்கலாம் விட்டுரு. ரைட்டு, பிஎஸ்வி புருஷோர் அருமையன் என்ன விளையாடுறது விட்டு வச்சா வீடு கூட பாத்துக்கலாம். அவளு களத்துல எதையுமே காட்டிக்காத ஆளுக சிரிப்பாங்க. விளையாட வந்தா வீரமெல்லாம் அழகுதான். அம்பேர் பாரு, ஏ நான் விளையாடட்டுமாடா அப்படின்னு கேட்கிறாரு அம்பேர். மணியனே இந்த வெயிலுக்கு சொல்ற போட்டுக்காரியா? என்ன தலைவா கோடுக்குள்ள நின்னாருங்க, உள்ள ஏறி பாரு அப்படிங்குது பாரு அணி. ம் சூப்பரா விளையாடுறாரு ரெண்டு டீமும். என்ன ரைட்டு, ஒன்ன நம்பரை நீங்க புடிச்சு பாருங்க. ஏங்க யாருங்க முட்டியில சொல்ல சொன்னது? ரைட்டு, ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடங்கள். மூணாம் நம்பர் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சா மூணாம் நம்பரை பிடிச்சு அமுக்குங்கன்னு சொல்லுங்க. மூணாம் நம்பர் உங்களால பிடிக்க முடியுமா? மூணாம் நம்பரை பிடிக்க கூடாது. மூணாம் நம்பரை பிடிச்சு விட்டீங்க. ஸ்கோர் கேட்கறாங்க சொல்லுங்க. சோரக்குடிப்பட்டி அணியினர் இருபத்தி மூன்று புள்ளிகளையும் கடையக்குடி அணியினர் ஒன்பது புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். ரைட், வெற்றி பெற்ற அணியினருக்கு விழா கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஏய், ஒரு பெருசு பெருசு வந்து உள்ள வெளியே விடுங்க ஐயா, வாங்கய்யா. கடையக்குடி கேப்டன் அணியினரை விழாமடை நோக்கி அழைக்கின்றோம்.